ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட உங்களை பார்த்து கர்த்தர் சொல்கிற ஒரு வார்த்தை, நம்பிக்கையை விட்டு விடாதே என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய ஆண்டவர் வாக்குத்தத்தங்களில் உண்மையுள்ள தேவன். ஆனால் வாக்குத்தத்தங்களெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறாமல் இருக்கும் பொழுது, கடந்த 11 மாதங்கள் நம்ம கடந்து வந்துட்டோமே, எனக்கு ஆண்டவர் இந்த வார்த்தையை பேசினாரே, இந்த வாக்குத்தத்தங்களை தந்தாரே, இந்த வார்த்தையை கொண்டு என் கூட இடைப்பட்டாரே, ஆனாலும் என் வாழ்க்கையில் ஒன்றுமே நடக்கலையேன்னு சொல்லி நம்முடைய வாழ்க்கையில் எதிர்மறையான சிந்தைக்கோ சோர்வுக்கோ இடம் கொடுக்காம இன்னைக்கு ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்னா, நம்பிக்கையை விட்டு விடாதே என்று சொல்லி தான் ஆண்டவர் உங்களோடு கூட தீர்க்கமாய் பேசுகிறார். ரோமர் 4ஆம் அதிகாரம் 21வது வசனத்தில் இவ்வாறாய் வாசிக்கிறோம். தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதில் நிறைவேற்ற வல்லவர் என்று சொல்லி முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆபிரகாமை குறித்து தான் அப்போஸ்தலனாய் இருக்கிற பவுல் ரோமாபுரி திருச்சபைக்கு கூட ஆபிரகாமை மேற்கோள் காட்டி என்ன செய்கிறது, எழுதுகிறதை பார்க்க முடிகிறது. ஆபிரகாமுக்கு ஆண்டவர் சொல்லும் பொழுது நம்பிக்கைக்கு ஏதுவில்லாமல் இருக்கிறது. அவனுக்கு 100 வயது, அவனுடைய மனைவிக்கு கற்பமெல்லாம் செத்துப்போன நிலைமை. இப்படிப்பட்ட நிலைமையில் நான் உனக்கு ஒரு குமாரனை தருவேன் என்று சொல்லி வாக்கு பண்ணுகிறார். வாக்குத்தத்தத்தின் பிள்ளையை தருவேன், அது சுதந்திரத்தின் பிள்ளையை தருவேன், இப்படிலாம் ஆண்டவர் வாக்கு பண்ணினா அந்த வாக்குத்தத்தத்தை, அந்த வார்த்தையை முழு நிச்சயமாக என்ன செய்தான், நம்பினான். நன்றாய் விளங்கி கொள்ளணும். நம்முடைய வாழ்க்கையில வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுவதற்கு நிபந்தனை என்னென்னு தெரியுமா? ஒவ்வொரு வாக்குத்தத்தத்திற்கும் நிபந்தனை கீழ் தான் இருக்கிறது. நம்ம வாக்குத்தத்தம் நிறைவேறணும்னா அந்த வாக்குத்தத்தத்தை முழு நிச்சயமாக என்ன செய்யணும், நம்பணும். ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் இந்த வருஷத்தில் பேசின வார்த்தையை அநேகர் என்ன வார்த்தை அப்படின்னு மறந்து போறீங்க. அநேகர் அந்த வார்த்தையை சொல்லி ஜெபிக்க மாட்டேங்கிறீங்க. அநேகர் அந்த வார்த்தையை எனக்குத்தான் ஆண்டவர் தந்தாருன்னு முழு நிச்சயமாய் நம்ப மாட்டேங்கிறீங்க. இன்னைக்கு முழு நிச்சயமாக நம்பணும். அந்த ரோமர் 4ஆம் அதிகாரம் 22ஆம் அதிகாரத்தில் ஃபஸ்ட்டு முழு நிச்சயமாய் நம்பினான் ஆபிரகாம். ரெண்டாவது தேவனை மகிமைப்படுத்தினான். அப்படி என்றால் என்ன தெரியுமா? ஆண்டவர் எனக்கு இந்த காரியங்களெல்லாம் நடந்துருச்சுன்னு சொல்லி உங்கள் ஜெபம் எப்படி மாறணும்னா, நன்றியும் சோத்திரமா உங்க ஜெபம் மாறணும். உங்க ஜெபம் இன்னைக்கு புலம்பிக்கிட்டே இருக்கக்கூடாது. நடக்காத குறித்தே புலம்புகிறது, நடக்காததை குறித்தே சோர்ந்து போகிறது, நடக்காத குறித்து ஆண்டவர் என்ன செய்தார் என்று சொல்லி அவிசுவாசமாக பேசுறது, இது அல்ல ஜெபம். உங்க ஜெபம், கர்த்தர் எனக்கு இதை தந்துட்டீங்கப்பா, அதற்கு நன்றி. இது எனக்கு வாய்க்க பண்ணிட்டீங்கப்பா, அதற்கு நன்றி. இந்த காரியத்தை எனக்கு தந்த கிருபைக்காக நன்றின்னு ஒவ்வொரு காரியத்திற்கும் நன்றி செலுத்தி ஜெபம் பண்ணி பாருங்க. ஆண்டவருக்கு சோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணி பாருங்க. அதுல தாங்க தேவன் என்ன செய்கிறார்? மகிமைப்படுகிற ஒரு நல்ல தேவனா இருக்கிறார். அப்ப நம்ம மகிமைப்படுத்தி மூன்றாவது விசுவாசத்தில் வல்லவனாய் மாறினானா. அப்படின்னா என்ன தெரியுமா? ஆண்டவர் இந்த 100 வயதிலையும் எனக்கு ஆண்டவர் குமாரனை தருவார். என் மனைவி கற்பம் செத்து போனான்னு என் ஆண்டவர் எனக்கு அற்புதம் செய்வார், என் மனைவிக்கு அற்புதம் செய்வார் என்று சொல்லி விசுவாசத்தை அறிக்கையிட அறிக்கையிட, அந்த விசுவாசத்தை பார்க்க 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 விசுவாசிக்கிறபடியே உனக்கு என்ன செய்யும்? அற்புதம் நடக்கும். எனவே நம்முடைய வாழ்க்கையில் இன்றைக்கு எதிர்மறையான சூழ்நிலையை பார்த்து சோர்ந்து போகாதீங்க, நடக்காததை பார்த்து சோர்ந்து போகாதீங்க, மற்ற காரியத்தை பார்த்து அவர்களுக்கு நடந்திருக்கிறதுன்னு சொல்லி மற்றவர்களை பார்த்து என்ன செய்யாதீங்கன்னு சொன்னால் உங்களுடைய காரியத்தை ஒப்பிடாதீங்க. நீங்க ஆண்டவரும் உங்களுக்கும் ஆண்டவருக்குள்ள உறவுல விசுவாசத்திலேயே பார்த்து விசுவாசத்திலே பேசி விசுவாசத்திலே கிரியை செய்து ஆபிரகாமை போல விசுவாசத்தில் வல்லவராய் மாறுங்கள். நீங்கள் இன்றைக்கு உங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் நம்பிக்கையை மட்டும் விட்டு விடாதபடிக்கு உங்களுடைய ஓட்டத்தில் நீங்கள் தடைபடாதபடி ஓடுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வேன்னு வாக்கு பண்ணுகிறார். ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, இன்றைக்கு அநேகர் நம்பிக்கையை விட்டு போய் ஆண்டவர் எனக்கு என் வாழ்க்கையில் என்ன செய்தார் என்று சொல்லி சோர்ந்து போய் இருக்கிறதை பார்க்க முடிகிறதப்பா. இன்றைக்கு உம்முடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில் விசுவாசத்தை துவக்கினவரும் முடிக்கிறவருமா இருக்கிற இயேசுவை நோக்கி பிள்ளைகளுக்கு நியமிக்கப்பட்ட ஓட்டத்தில் பொறுமையாய் ஓட கிருபதாரும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.